இணைந்து ஜெபிப்போம். ஆண்டவரே இயேசுவே, இஸ்ராயேலின் தூயவரே, உம்மை துதிக்கின்றேன். என் மீட்பும் கேடயமும் ஆனவரே, உம்மை போற்றுகின்றேன். சீயோனின் அரசரே, நீர் செய்த ஆற்றலின் செயல்களுக்காக நன்றி கூறுகிறேன். என்னிடம் வாருங்கள், கேளுங்கள், அப்பொழுது நீங்கள் வாழ்வடைவீர்கள். நான் உங்களுடன் ஓர் என்றுமுள்ள உடன்படிக்கையை செய்து கொள்வேன். தாவீதுக்கு நான் காட்டிய மாறாத பேரன்பை உங்களுக்கும் காட்டுவேன் என்று இன்றைய இறைவார்த்தையின் மூலமாய் வாக்கு தருகின்றவரே, என் மனதை தூய்மையுள்ளதாக்கி என் எண்ணங்கள் செயல்களை உமக்கு உகந்ததாக மாற்றி உம்மிடம் திரும்பி வர கிருபை தாரும் அப்பா. என் பாவத்தினால் நான் உம் பாதையிலிருந்து உமது ஆசீர்வாதமான வாழ்விலிருந்தும் தூரம் சென்றேன். அதனால் நீர் என்மேல் சினமடைந்திருந்தீர். அப்பொழுதே உம் சினம் தணிந்து எனக்கு மன்னிப்பு தந்து மன ஆறுதல் அடையச் செய்யும். உமது மீட்பை நான் காண என் கண்களை திறந்தருளும். ஆண்டவரே இயேசுவே, ஆண்டவரை காண்பதற்கு வாய்ப்புள்ள போதே அவரை தேடுங்கள், அவர் அண்மையில் இருக்கும் போதே அவரை நோக்கி மன்றாடுங்கள் என்று உமது உயிருள்ள வார்த்தையால் அறிவுரை தந்தவரே, நீர் காட்டும் வழிகளில் நடந்திடவும் இடமும் வலமும் நடந்திடவும் மெஞ்ஞானம் தாரும். இன்றைய நாளில் என்னை உமது மகனாக மாற்றும். உம் மீட்பின் ஊற்றில் நீர் அருந்தி நான் நிறைவடைய அருள் தர வேண்டுமென்று இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஆமென்.